இந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல வந்து சுத்தி அதிகமா நடக்குது. நீங்க 2020ல ஒரு டபுள் மர்டர், 2021ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அதே மாதிரி ஒரு டபுள் மர்டர் ஒண்ணு, அப்புறம் 2022, 2023ன்னு சொல்லி கிட்டத்தட்ட 7-8 வாட்டி வந்து இந்த மாதிரி டபுள் மர்டர் வந்து நடந்திருக்கு. இந்த கேஸ் வந்து தமிழ்நாட்டை உலுக்கிய கேஸ். அது மட்டும் இல்லாம வந்து ஐஜிஏ டைரக்டா போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ண வந்து ஒரு கேஸ். இது வந்து தமிழ்நாடு டிஜிபி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபுளுன்ஸ் ஒரு கேஸ். ஆனா அந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து இன்வெஸ்டிகேஷனே போது ஒரு ஒரு சஸ்பெக்டே வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போக முடியல. ஒரு பவுன் செயின் காண்டி 3 கொலைகள் பண்ணா அவனுக்கு அதோட விளைவு என்னன்றது இங்க நேட்டில் இருக்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். தெரியுமா தெரியாதா? அப்ப இது யார் பண்ணிருப்பா? ஆப்வியஸ்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த நேட்டிவை தாண்டி இந்த நேட்டிவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் தான் பண்ணிருப்பா. இது தமிழ்நாட்டுல திருப்பூர்ல மட்டும் கிடையாதுங்க. Rameswaram to Calcutta, Kanyakumari to Calcutta, இந்த மாதிரி வந்து நேஷனல் ஹைவே இருக்கு பாத்தீங்கன்னா, நேஷனல் ஹைவே ஒட்டி இருக்க கிராமங்கள்லயும் நேஷனல் ஹைவே ஒட்டி இருக்கிற வந்து அர்பன் சிட்டிலையும் வந்து இந்த கொள்ளைகள் அதிகமா நடந்துட்டே இருக்கு. வரைமுறை இல்லாத வந்து வட இந்தியர்கள் வருகை. ஒரு நாளைக்கு நீங்க சென்ட்ரல் ஸ்டேஷன்ல போய் நின்று பாருங்களேன், ஒவ்வொரு ட்ரெயின்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டே இருக்காங்க. அவங்க யாரு, என்ன என்ன தொழிலுக்கு வர்றாங்க, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வர்றாங்களா இல்ல என்ன தொழிலுக்கு வர்றாங்க, அவங்களுக்கு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐடி கார்டு எதுவுமே கிடையாது. இங்கேயே எப்படி இருக்கிறப்ப திருப்பூர்ல முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் தான் நாங்க அதிகமாயிட்டே போகுது. நீங்க பாத்திருப்பீங்க, எதிர்த்து கள்ள ஓட்டுலாம் அடிச்சாங்க. ஒரு 2-3 வருஷத்துக்கு மேல கள்ள ஓட்டுலாம் அடிச்சாங்க, பொது சொத்தை வந்து சேதப்படுத்தினாங்க.
ஆமா. அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் சமூக ஆர்வலர் திரு சோழபாண்டியன் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப திருப்பூர்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு பதற்றமான சூழ்நிலை, அதாவது மக்கள் அங்க வாழ்றதுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாயிருக்கு. தொடர்ந்து கொலைகள், ஒரு பவுன் நகைக்கு கொலை செய்யறது, இது போன்ற பல சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. மூன்று பேர் மூணு கொலை என்னமோ தொடர்ந்து ஒரே நேரத்துல நடந்ததெல்லாம் இருந்துச்சு. இது பின்னணி என்ன சார்? இதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அது இப்ப நம்ம அந்த திருப்பூர்ல நடந்த அந்த மூவர் கொலை, அதாவது தாய், தந்தை, மகன் 3 பேருமே வந்து கொடூரமாக வந்து கொலை செய்யப்பட்டாங்க அந்த தோப்பு வீடு. இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, இந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர்ல வந்து சுத்தி அதிகமா நடக்குது. நீங்க 2020ல ஒரு டபுள் மர்டர், 2021ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அதே மாதிரி ஒரு டபுள் மர்டர் ஒண்ணு, அப்புறம் 2022, 2023ன்னு சொல்லி கிட்டத்தட்ட 7-8 வாட்டி வந்து இந்த மாதிரி டபுள் மர்டர் வந்து நடந்திருக்கு. இது வந்து 3 பேர் செஞ்ச கொலை, 3 பேர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா டபுள் மர்டர், அதாவது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அபவ் 70, அபவ் 60 வயசானவங்க, ஒரு எதிர்த்து சண்டை போட முடியாதவங்க, அந்த மாதிரி சூழ்நிலை. இதுல மட்டும்தான் வந்து அன்பார்ச்சுனேட்லி அந்த ஐடி இன்ஜினியர், அவரும் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து கொலை செய்யப்பட்டிருக்காப்புல. அவருக்கு வயது 45ல இருந்து 48 வயசு இருக்குன்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இந்த கேஸ் வந்து தமிழ்நாட்டை உலுக்கிய கேஸ். அது மட்டும் இல்லாம வந்து ஐஜிஏ டைரக்டா போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ண வந்து ஒரு கேஸ். இது வந்து தமிழ்நாடு டிஜிபி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபுளுன்ஸ் ஒரு கேஸ். ஆனா அந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து இன்வெஸ்டிகேஷனே போது ஒரு சஸ்பெக்டே வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போக முடியல. இவங்க கொலை செஞ்சிருக்கலாம், இவங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களால சஸ்பெக்ட் இவங்க தான் அப்படின்னு சொல்லி வந்து சந்தேகம் கூட வந்து பட முடியாத அளவுக்கு இது போய்கிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம வந்து எப்படி பார்க்கணும்னா, ஒரு காலத்துல ஒரு ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி அனைவருமே வந்து என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம், ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு ஒரு தோட்டத்தை வந்து வாங்கிடுவாங்க. அந்த தோட்டத்தை வந்து ஒரு வீடு கட்டி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வந்து அங்க போயிட்டு வந்து ஒரு சேரை போட்டு ஒரு பேப்பர் படிச்சுக்கிட்டு தங்களோட வாழ்க்கை கடைசியில் அப்படிதான் கழிக்கணும்னு ஆசைப்பட்டு அப்படிதான் இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து இருக்கிறப்ப வந்து ரொம்ப ரேரா அத்தி பூத்தால் போல அங்கங்க பர்சனல் மோட்டிவ், சொந்த பந்தத்துல வந்து சொத்துக்கு ஆசைப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து கொலைகள் வந்து நடந்திருக்கு. ஆனா இப்ப நடக்கிறது எது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல என்ன கிடைக்குதோ, கிடைக்கிற எந்த அது ஒரு பவுன் நகையா இருந்தாலும் சரி, 2 பவுன் நகையா இருந்தாலும் சரி, எதுவுமே கிடைக்காட்டினா கூட வந்து பரவாயில்ல, அந்த லைன் அந்த ஹைவே ஒட்டி அந்த ஹைவேல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த டைரக்ஷன்ல ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கிற ஒரு பண்ணை வீடு, ஒரு தோட்ட வீடை வந்து பாத்தீங்கன்னா வந்து கால்குலேட் பண்ணிக்கிறாங்க. அதுல வயதான நபர்கள், எதிர்த்து சண்டையிட முடியாத வயதான நபர்கள் யாருக்கான்னு பாத்துக்கிட்டு அவங்களுக்கும் ஃபேமிலிக்கும் வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன், அதாவது அவங்க வந்து கத்தி கூப்பிட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா பக்கம் பக்கத்துல யாரும் வராத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய வீடுகளை வந்து இவங்க மையப்படுத்தி கொண்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஹைவே, இவங்க வந்து ஹைவே மர்டரர் இல்லைன்னா வந்து ஏகாதசி கொலைகள் அப்படின்னு கூட வந்து நீங்க இதை எடுத்துக்கலாம். நீங்க ஏகாதசின்றது வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், ரொம்ப இருட்டா இருக்கிற வந்து நாள் தான் வந்து ஏகாதசி நாள்னு சொல்லுவாங்க. டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா நிலவு வெளிச்சமோ எந்த வெளிச்சமுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி டயத்துல தான் வந்து இவங்க அந்த திருட்டு அந்த கொலைகள் பூரா அப்பதான் நடக்குது. ஏகாதசி கொலைகள்னு நீங்க சொல்லிக்கலாம். இதை பண்றவங்க யாரு? பவாரியா கும்பலா, நார்த் இந்தியன்ஸ் கும்பலா அப்படின்னு சொல்லி பல கோணத்துல வந்து யோசிக்கிறாங்க. நீங்க யோசித்து பாருங்களேன், இது வந்து நேட்டிவ்ல இருக்கவங்க இதை பண்ணுவாங்களா? நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஒரு நேட்டிவ்ல வந்து ஒரு கொலை, ஒரு கொள்ளையடிக்க ஒருத்தர் வர்றவன், ஒரு 3 பேர் கொலை பண்றவன், அந்த 3 பேர் கொலைக்குண்டான அந்த நகைகள் எவ்வளவு இருக்கும்? ஒரு பவுன் செயினுக்காண்டி, ஒரு பவுன் செயின்காண்டி 3 கொலைகள் பண்ணா அவனுக்கு அதோட விளைவு என்னன்றது இங்க நேட்டிவ்ல இருக்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். தெரியுமா தெரியாதா? நல்லா யோசித்து பாருங்களேன். அப்ப இது யார் பண்ணிருப்பா? ஆப்வியஸ்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த நேட்டிவை தாண்டி இந்த நேட்டிவ்க்கு சம்பந்தம் இல்லாத ஒரு நபர் தான் பண்ணிருப்பா.
அதாவது போறோம், அட்டாக் பண்றோம், அதுல வந்து பார்த்தா அவன் கொலை பண்ண நோக்கம் கிடையாது. வருவான், அடிப்பான், அட்டாக் பண்ணுவான், துடி துடிக்க துடி துடிச்சு கிடப்பாங்க கீழே. இந்த கேஸ்ல பாருங்களேன், வெளியே ஒரு உயிரோட தான் இருந்தாப்புல அந்த வயதானவர். அவர் வந்து கை நீட்டு கூப்பிடுறாப்புல. அப்ப வந்து பார்த்தா முகச்சவரம் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வர சொல்லியிருந்தாப்புல. அடுத்த ஒரு விசேஷத்துக்கு போறதுக்காண்டி அந்த முகச்சவரம் பண்ண வந்தவர் தான் அந்த பார்பர் தான் அவரை பார்த்துட்டு வந்து பார்த்தா பதறி அடிச்சுட்டு வந்து போறாப்புல. அப்ப ஒருத்தன் இன்டென்ஷன் வந்து அவன் கொலை பண்றதுன்னு தான் அவன் சாரதை ஃபுல்லா நின்று பார்த்துட்டு போயிருப்பாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா வந்து போறான், அட்டாக் பண்றான், என்ன கிடைக்குதோ கிடைக்காத வந்து எடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போறான். ஆக இது வந்து பாத்தீங்கன்னா ஹைவே ஒட்டி இருக்கிற வீடுகள்ல மட்டும்தான் இது அதிகமா நடக்குது. இது தமிழ்நாட்டுல திருப்பூர்ல மட்டும் கிடையாதுங்க. ஹைவே ஒட்டி Rameswaram to Calcutta, Kanyakumari to Calcutta, இந்த மாதிரி வந்து நேஷனல் ஹைவே இருக்கு பாத்தீங்கன்னா, நேஷனல் ஹைவே ஒட்டி இருக்க கிராமங்கள்லயும் நேஷனல் ஹைவே ஒட்டி இருக்கிற வந்து அர்பன் சிட்டிலையும் வந்து இந்த கொலைகள் இந்த கொள்ளைகள் அதிகமா நடந்துட்டே இருக்கு. இதுக்கு தான் வந்து தமிழ் தேசிய சிந்தனையாளர்களும் சரி எல்லாரும் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, வரைமுறை இல்லாத வந்து வட இந்தியர்கள் வருகை, வரமுறையே கிடையாது. ஒரு நாளைக்கு நீங்க சென்ட்ரல் ஸ்டேஷன்ல போய் நின்று பாருங்களேன், ஒவ்வொரு ட்ரெயின்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டே இருக்காங்க. அவங்க யாரு, என்ன என்ன தொழிலுக்கு வர்றாங்க, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வர்றாங்களா இல்ல என்ன தொழிலுக்கு வர்றாங்க, அவங்களுக்கு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐடி கார்டு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு உங்க ஊர்ல நீங்க பாத்திருப்பீங்க, இப்ப நீங்க மதுரையில இருக்கீங்க, மதுரையை சுத்தி வந்து இந்திக்காரங்க நிறைய பேர் வேலை பாக்குறாங்க. அவங்க எந்த ஊரு, எதுக்காண்டி வந்திருக்காங்க, ரோட்ல போறாங்க வராங்க, ஏதாவது தெரியுமா நமக்கு தகவல்? எந்தமே தெரியாது. இதுக்கு ஒரு வரமுறை இருக்கா? வரமுறையும் கிடையாது. இங்கேயே இப்படி இருக்கிறப்ப திருப்பூர்ல முழுக்க முழுக்க வந்து பார்த்தா வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் தான் நாங்க அதிகமாயிட்டே போகுது. நீங்க பாத்திருப்பீங்க, எதிர்த்து கள்ள ஓட்டுலாம் அடிச்சாங்க. ஒரு 2-3 வருஷத்துக்கு மேல கள்ள ஓட்டுலாம் அடிச்சாங்க, பொது சொத்தை வந்து சேதப்படுத்தினாங்க.
ஆமா.
சென்னையில ஒரு காவலரே அடிச்சாங்க, ஒரு காவலரை அடிச்சு சிறை பிடிச்சு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்குவாடு போய் மீட்டு வந்து பார்த்தா திருப்பி அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷன் எடுத்தாங்க. ஆக வரையறையற்ற ஒரு வட இந்திய வருகையை வந்து பாத்தீங்கன்னா இங்க கட்டுப்படுத்த அரசாங்கம் தவறி விட்டது. காவல்துறையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அதை தவற விட்டாங்க. இப்ப அவங்களால எதுவும் செய்ய முடியல. யாரை போய் பிடிப்பீங்க? தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்திக்காரங்களுடைய எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா லட்சத்தை தாண்டி கோடி நெருங்கி போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கப்ப இத்தனை லட்சம் பேர்த்த வந்து நீங்க யாரை போய் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? எப்படி அவங்க சந்தேகத்தின் பார்வையில் பார்ப்பீங்க? ஒரு ஹிந்திக்காரன் அந்த இடத்துல இப்ப திருப்பூர்ல இருக்காங்க, ஒரு திருப்பூர்ல போயிட்டு ஒரு ஹிந்திக்காரங்களை போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்றீங்கன்னா அவன்கிட்ட வந்து ஒண்ணு பனியன் கம்பெனி வேலை வைப்பான், இல்லைன்னா வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் போடுவான், இல்லைன்னா வந்து ஒரு சித்தாள் வேலைக்கு போவான். சித்தாள் வேலைக்கு போறதுக்கு வந்து ஐடி கார்டு கொடுப்பாங்களா? பெயிண்ட் வேலைக்கு போறதுக்கு ஐடி கார்டு கொடுப்பாங்களா? ஒரு கம்பெனி வேலை பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனில இந்த நபர் வேலை பார்க்கறாப்புல ஒரு நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் இருக்கணும்.
இல்ல சார், இப்ப இதை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரணும்னா அதுக்கு என்னதான் சார் தீர்வு?
இதுக்கு ப்ராப்பரா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒர்க்கிங் ஐடி கார்டு கொடுங்க.
இப்ப தமிழ்நாட்டுல இப்ப யார் இவங்கெல்லாம் டைரக்டா வராங்களா? கிடையாது, ஏஜென்சி மூலமா தான் வர்றாங்க. இப்ப தமிழ்நாட்டில் வேலை பார்க்கும் அனைத்து தமிழர்களுக்கும் வந்து ஐடி கார்டு இருக்கா இல்லையா? ஒரு பிரைவேட் கம்பெனி வேலை பார்க்கறாங்கன்னா ஐடி கார்டு இருக்கா இல்லையா? ஒரு நேட்டிவ்ல இருக்கவங்களுக்கு அவங்க ஆதார் கார்டு பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும் அவங்க யாரு, எந்த ஊரு. இங்க நைட் ஒருத்தர் போறாப்புல, இங்க வாப்பான்னு கூப்பிடுவோம். அந்த போலீஸ் நிக்கிறாங்க. ஒரு நைட்டு வந்து வந்து பேட்ரோல் செக்கப், வெஹிக்கிள் செக்கப் நடக்குது. யாருப்பான்னு கேட்பாங்க. நான் இந்த ஊர்ல வரேன், ஆதார் கார்டு காட்டுன்னு கேட்பாங்க. ஆதார் கார்டு பார்த்தாலே வந்து நீ வந்து என்ன, நீ வந்து அலங்காநல்லூர், நீ என்னப்பா வந்து திருமணத்துக்கு, நீ உனக்கு என்ன வேலை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டா, இல்ல நான் இங்க வேலைக்கு வந்திருக்கேன், வேலைக்கு உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா கேட்டு பேசி முடிஞ்சு போயிடும். இப்ப இவங்கள்ட்ட என்ன ஐடி கார்டு வாங்குவீங்க? நான் வந்து பார்த்தா ஜார்க்கண்ட் சார்னு சொல்லுவான். எங்க வேலை பார்க்க கேட்டா அந்த இங்கதான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது, நான் அங்கதான் வேலை பார்க்கறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. விட்டுருவாங்க. வேற என்ன பண்ண முடியும்? இதே இது ஒரு ஒர்க்கிங் ஐடி கார்டு, இந்த மாதிரி இந்த வேலைக்கு நான் வந்திருக்கேன், இங்கதான் வேலை பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒர்க்கிங் ஐடி கார்டு கொடுத்தாங்கன்னா வந்து நீங்க வரையறுக்க முடியும். அக்யூஸ்ட் யாரு, அதாவது யாரு கொலகாரன், யாரு வந்து வேலை பார்க்க வந்தவன்னு சொல்லி நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? அங்க இருந்து சரக்கு ஏத்திட்டு வந்து ட்ரக்ல வந்துறாங்க, கண்டெய்னர்ல வந்துறாங்க, சரக்கு போறது இங்க இறக்கிறாங்க. போறப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி மர்டர் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதான் நடக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த ஹைவேல இருக்க மர்டர் பூரா எப்படி நடந்துச்சு? லாரியில வந்து பாத்தீங்கன்னா லோடு எடுத்துட்டு வர்றாங்க, லோடு இங்க இறக்கிட்டு போறப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுறாங்க, கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி இதை பத்தி ஒரு படமே தனியா எடுத்தாங்கல்ல. அப்ப இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் இது தொடருதுன்னா அப்ப என்ன பண்ண முடியும்?
தீரன்
இங்க தேவகோட்டையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு டபுள் மர்டர், அங்கேயும் இதே மாதிரிதான்.
ம்
ஆனா அக்கிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு அவங்களோட யார் வந்து ஒரு இல்லீகல் கான்டாக்ட் வச்சிருந்தாங்க ஒருத்தர், அவர் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு காங்கிரஸோட எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய ஐயா KR Ramasamy அவர்கள் வந்து சொல்றாப்புல, எங்களுக்கு இந்த இது திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனாலும் காவல்துறை அப்படி விட்டுருச்சு அந்த கேஸ.
ம்
இந்த மாதிரி தமிழ்நாட்டுல நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், டபுள் மர்டர், சிங்கிள் மர்டர் இருக்காது, டபுள் மர்டர், ரேப் இருக்கும், ஒத்த செம்பு தண்ணி இருக்கும், தட்டுல சாப்பாடு இருக்கும், வீட்டுல காணாம போன நகை வந்து பாத்தீங்கன்னா வந்து 1 பவுனு, 2 பவுனு, 5 பவுனு இவ்வளவுதான் இருக்கும்.
ம்
நேரா வர்றது, லோட இறக்குறது, அடிச்சு கொலை பண்ணிட்டு கிடைக்கிறத எடுத்துட்டு போயிருது. இப்படிதான் போயிட்டு இருக்கு. இந்த இதுவும் பாருங்களேன், இந்த வீடு, இந்த மூவர் கொலையும் வந்து பாத்தீங்கன்னா அதை ஒட்டிதான் இருக்கு. இன்னைக்கு பாவங்க அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கிராமம் கிராமமா வந்து ஒரு பேனர் புடிச்சிட்டு போறாங்க. நைட்டு கதவை தட்டினா திறக்காதீங்க, சந்தேகப்படும் நபர் இருந்தா பேசாதீங்க, கூப்பிட்டா போகாதீங்க, சத்தம் வந்தா உடனே சொல்லுங்க, கத்துங்க, ஊர்காவலை ரெடி பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்ப எவ்வளவு ஒரு இதெல்லாம் எப்ப நடக்கும் தெரியுமா? 1980 90ல தான் இந்த மாதிரி தான் செய்வாங்க. அப்ப எவ்வளவு தூரம் வந்து இந்த மர்டர் வந்து பார்த்தா மக்கள் பயமுறுத்திருந்தாங்க. இது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இன்னும் நடக்கும்னா இன்னும் நடக்கும். இதை நீங்க வரையறைப்படுத்தவில்லை என்றால் இது தொடர்ந்து கொண்டேதான் போகும்.
ம். ஓகே, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.